J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றும் மழையுடனான வானிலை நிலவும் என அறிவிப்பு. இராணுவத்தினரின் பின்னணியில் யாழ் ஊடகவியலாளரின் வீட்டில் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. கொழும்பின் புறநகர் பகுதியில் பதினான்கு வயதான பாடசாலை மாணவி மர்மமான முறையில் உயிரிழப்பு. கனடிய நகரம் ஒன்றில் அவசரகால நிலைமை பிரகடனம். செய்திகள் தொடர்கின்றன. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. புத்தளத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. காங்கேசன் துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என்பதுடன் இக்கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும். இந்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளரது வீடு தாக்குதலுக்கு இலக்காகி மூன்று தினங்களாகியும் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தாக்குதலின் பின்னணியில் இராணுவத்தினரின் மறைக்கரங்கள் உள்ளதெனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அச்சுவேலியில் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளரின் இல்லத்தை நேற்று பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஊடகவியலாளரை இலக்கு வைத்து இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதல் கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்று இன்றுடன் மூன்று நாட்களாகியும் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், போலீசார் ஆகியோர் தேடுகிறோம், பிடிக்கின்றோம் என்கின்றனர். எதுவும் நடப்பதாக இல்லை. இதே ஜனாதிபதியை பற்றியோ அரச உயர் அதிகாரிகள் பற்றியோ எவரேனும் பதிவு போட்டிருந்தால் ஒரு சில மணி நேரங்களில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள். யாழ் மாவட்டத்தில் மூலைக்கு மூலை இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீசார் குவிக்கப்பட்டிருக்கும் போது எவ்வாறு இவர்களுக்கு தெரியாமல் மோட்டார் சைக்கிளில் துணிகரமாக வாள்களுடன் பொல்லுகளுடன் வர முடிகின்றது? வீட்டுக்கு வெளியே நின்ற பேருந்து முச்சக்கர வண்டியை தாண்டி ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிளை இனங்கண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த விடயத்தை திசை திருப்புவதற்காக திருநங்கைகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பலாலி வசவிலான் பகுதியில் காணி துண்டு விடுவிப்பிற்காக வந்தபோது காணி விடுவிக்கப்படவில்லை என மக்கள் கூடிய போது அது தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற பிரதீபன், பரதன் ஆகிய இரண்டு ஊடகவியலாளர்களும் இராணுவத்தினரால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு இராணுவ புலனாய்வாளர்களால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். அரசாங்கம் திறந்தவெளி சிறைச்சாலைக்குள் அடக்குமுறைகளை விரிவுபடுத்தி பிரயோகிப்பதையே இதன் மூலம் பார்க்க முடிகின்றது. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எந்தவொரு தலைவராலும் தனித்து சாதிக்க முடியாது என தேசிய நாமல் உயன அமைப்பின் ஸ்தாபகர் வனவாசி ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். நாமல் உயன வளாகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள் அரசியல் அதிகாரத்தை ஒவ்வொரு தனிநபரின் கையில் எடுக்க முயலாமல் தனித்துச் செல்லாமல் சிங்கள, தமிழ், முஸ்லிம் கட்சிகள் அனைத்தையும் ஒரே மேசையில் கூட்டி தேசிய அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். ஒரு தேர்தல் நெருங்கிவிட்டதாக தெரிகின்றது. இருநூற்றி இருபத்தி ஐந்து அரசியல்வாதிகளில் ஒவ்வொருவரும் கூட்டணி அமைத்து கட்சி மாற துடிக்கின்றனர். நாட்டின் மற்றும் அதன் மக்களின் நலனுக்காக இதை செய்வதாக அவர்கள் கூறுகின்றனர். கட்சி நலன்களையும் தனிப்பட்ட ஆதாயங்களையும் புறந்தள்ளிவிட்டு அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய அரசாங்கத்தின் மூலம் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். நாட்டில் வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது. ஒரு சாதாரண மனிதனால் வாழ முடியாது. ஒரு பள்ளி புத்தகத்தின் விலை எவ்வளவு? மருந்திற்கு சென்று மருந்துகளின் விலை எவ்வளவு? ஒரு ஏழை எப்படி மருந்து வாங்க முடியும்? வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது. நாடு கடனில் உள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் நிலைமையை மாற்ற வேண்டும். அதை தவிர்த்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்நாட்டை இங்கிருந்து கட்டி எழுப்புவதற்கான அமைப்பு இந்நாட்டில் எவருக்கும் இல்லை என தேரர் அறிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான கொலன்னாவ மகளிர் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். கொலன்னாவ பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய ஹான்செனி ஒல்கா ஜெயவீர என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி வீதியில் சென்ற நாய்க்குட்டி ஒன்றை தன்னுடன் கொண்டு வந்தபோது நாய்க்குட்டி திடீரென உயிரிழந்துள்ளது. நாய்க்குட்டி உயிரிழந்த சில வாரங்களில் குறித்த மாணவியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ள வைத்தியர்கள் விசர் நாய்க்கடி நோய் காரணமாக மாணவி உயிரிழந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். சமகாலத்தில் பல வீடுகளில் செல்லப்பிராணிகளை வளர்த்து வருகின்றமை பொதுவான விடயமாக காணப்படுகின்ற போதிலும் தமது செல்லப்பிராணி இறந்தால் அல்லது நோய்வாய்ப்பட்டால் அதனை உன்னிப்பாக அவதானிக்குமாறு வைத்தியர்கள் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் கரப்பந்தாட்ட இறுதிப் போட்டி நடைபெறவிருந்த மைதானத்திற்குள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பல் ஒன்று வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மீசாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான இளைஞனே வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்ட பன்னிரண்டு பேர் கொண்ட வன்முறை கும்பலில் நான்கு பேரை பிரதேசவாசிகள் பிடித்து மின்கம்பங்களில் கட்டி வைத்திருந்த நிலையில் கொடிகாமம் போலீசார் அவர்களை மீட்டு கைது செய்துள்ளனர். கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டி ஒன்று நடத்தப்பட்டு வந்த நிலையில் அதன் இறுதிப் போட்டி நேற்று நடைபெறவிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை கழக உறுப்பினர்கள் தமது மைதானத்தில் செய்து கொண்டிருந்த போது பன்னிரண்டு பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று மைதானத்திற்குள் கூரிய ஆயுதங்களுடன் நுழைந்து போட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த இளைஞர்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் பிரதேசவாசிகள் ஒன்று திரண்டு நான்கு பேரை பிடித்து நையப்புடைத்து மின்கம்பங்களில் கட்டி வைத்தனர். தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்று மின்கம்பங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நால்வரையும் மீட்டு அவர்களை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் போலீசார் தடுத்து வைத்துள்ளனர். ஏனைய தாக்குதல்தாரிகளையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் கைதானவர்களை இன்று நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நயினாதீவில் தந்தை தாய் உயிரிழந்த நிலையில் அவர்களது ஒரே மகளும் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் நயினாதீவு ஐந்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த ராசசூரியர் பவதாரணி என்ற இருபத்தி இரண்டு வயதுடைய இளம்பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தந்தை மற்றும் தாய் சில வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்த நிலையில் அம்மம்மாவுடன் வாழ்ந்து வந்த இளம்பெண் சுகயீனம் காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தின் கல்கரி நகரில் அவசர நிலைமை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நகரத்தின் மேயர் ஜியோடி கெண்டக்ட் இந்த அவசர நிலைமையை பிரகடனம் செய்துள்ளார். நகரில் நிலவி வரும் நீர் தட்டுப்பாடு காரணமாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அண்மையில் நிலக்கீழ் நீர் விநியோக கட்டமைப்பின் ஓர் பகுதியில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளதனால் நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டது. இந்த நீர்க்கசிவினை அடையாளம் கண்டு பழுது பார்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே நகர மக்களுக்கு போதிய அளவு நீரை விநியோகம் செய்வதில் நகர நிர்வாகம் பெரும் சவால்களை எதிர்கொண்டுள்ளது. இந்நெருக்கடி நிலைமை காரணமாக அரசாங்கம் அவசர நிலைமையை அறிவித்துள்ளது. நீர் தட்டுப்பாடு நிலைமையை கருத்தில் கொண்டு அல்பர்டா மாகாண அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளுக்கு நன்றி பாராட்டுவதாகவும் நகர மேயர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நிலவி வரும் நீர் தட்டுப்பாடு காரணமாக நகர மக்கள் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சிலர் இத்தீர்மானத்தை ஆதரித்துள்ளதுடன் பல்வேறு தரப்பினர் இந்த அவசரகால நிலைமை அறிவிப்பினை விமர்சனம் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.